பெண்களும் வழிபாடும்.
ஒரு விதத்தில் அது ஒரு ஏமாத்து வேலை தான் அப்படின்னு சொல்லுவேன். அவங்கள வந்து டம்ப் பண்ணுறதுக்காண்டி அப்படி ஒரு விஷயம் வச்சுருக்காங்க.
ம் ம்
குறிப்பிட்டு எதை சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தீட்டு, உங்கள் மாதவிடாய் காலம் வந்து சாமியை தீட்டாக்கிறோம், வீட்டில் சாமி கும்பிடக்கூடாது, பொம்பளை சாமியாக இருக்கும், கோவிலில் போய் சாமி கும்பிடக்கூடாது.
ம் ம் அந்த சாமியும் பொம்பளை சாமியாக இருக்கும். ம்
ஆக்சுவலாக அதெல்லாம் அந்த காலத்தில் எதுக்கு வச்சுருந்தாங்கன்னா, இந்த காட்டு வழியில் போகிறது கஷ்டம், இந்த மிருகங்கள்லாம் ஸ்மெல் பண்ணி இந்த பிளட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்றனால தான் அவங்க வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் அதை அப்படியே ஒரு உருட்டாக மாற்றி, நீங்கள் போனால் தீட்டு, நீங்கள் உக்காந்தா தீட்டு, நீங்கள் நடந்தா தீட்டு, தீட்டு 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 அப்படின்னு ஏமாற்றிட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ பூஜை வீட்டில் அப்படின்ற வரப்போ வந்து பெண்களை வந்து நீ ஒரு மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க.
ம்
நீ தான் எல்லாத்தையும் பராமரிக்கணும், ஒரு பெண்ணா இருந்து நீ வழிபடும் போது இன்னும் அதுக்கு அதிகமாக பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி தான் பெண்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ அவங்களே சொல்கிறாங்க, பிரெயின் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்காங்க, எங்களுக்கு வந்து சரியான உரிமை கொடுக்கல. ஒரு ஆண் அங்கே அர்ச்சகராக இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது, பெண்ணுன்னா கண்டுபிடிக்க முடியாது, ஆணுன்னா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. அந்த ஆண் யோக்கியனாக இருக்கணுமேனு தான் நாங்கள்லாம் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ காஞ்சிபுரத்தில் தேவநாதன் என்ன பண்ணாருன்னு நமக்கெல்லாம் தெரியும். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பத்ரி நாராயணன் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு தெரியும்.